அண்ணாமலையா அருணாச்சலமா? அருணாச்சலம். ஆண்டவன் சொல்றான் இந்த அருணாச்சலம் செய்யறான்னு. அது மாதிரி ஸ்டாலின் சொல்றான். அப்படிதான் இப்போ அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. என்ன ஸ்டாலின் சொல்றாருன்னு அதை பார்த்து அப்படியே காப்பி அடிக்கிறதுக்காக ஒரு கையோட இது வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஜெராக்ஸ் மிஷின் வச்சுக்கிட்டு, ஜெராக்ஸ் மிஷின் கையோட வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கிறார் என்ன சொல்வேன்ட்டு.
அப்ளிகேஷனில் போடுவாங்க இல்லையா, அதில் ஸ்டாலினுக்கு எட்டு கோடி ரூபா தான் சொத்து இருக்கு. இந்த அளவுக்கு சொத்து குவித்து அதை மறைத்து, நம்ம பழகருப்பையா சொன்ன மாதிரி அந்த சொத்துக்கள் மூலமாக மறுபடியும் ஆட்சி, அதற்கு பிறகு மேலும் அதன் மூலமாக சொத்து, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் ஒரு கட்சி ஒரு குடும்பத்தின் வாரிசுக்குள்ள மாட்டிக்கொண்டிருப்பது, அதற்குண்டான சூழ்நிலையை உருவாக்குவது. அதை தான் ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார். எல்லா திட்டங்களுக்கும் கருணாநிதி பெயர், கட்டிடங்களுக்கு கருணாநிதி பெயர். அது பட்டியல் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது தமிழ்நாட்டில் திமுகவிலேயே வேற எந்த தலைவரும் கிடையாது. தமிழ்நாட்டில் எல்லா தலைவரும் மறைந்து போயாகிவிட்டது, பெரிய பெரிய தலைவர்கள். இன்றைக்கு ஆட்சியில் இருப்பவர்கள் அந்த ஒரு குடும்பத்தினுடைய பெயர். அதை காங்கிரஸ் எப்படி இந்த தேசத்தையே தனதாக்கி கொண்டதோ, சாதாரணமான மக்களுக்கு எல்லாம் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி அப்படி என்று மாறியது போல தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கு ஒரு பெரிய திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இது சாதாரண பெயர் வைப்பது மாத்திரம் என்று நாம் நினைக்கக்கூடாது. கருணாநிதி ரொம்ப சாதுரியமானவர். அதனால தான் இந்த கட்சியை இவ்வளோ கஷ்டத்திலையும் எத்தனை எதிர்ப்பிலையும் எத்தனை வீழ்ச்சியிலையும் அவரால் நடத்த முடிந்ததுக்கு காரணம் அவருடைய சாதுரியம். ஆனால் அவருக்கு அன்றைக்கு அவருக்கு சரிசமமான எதிர்ப்புகள் இருந்தது, தலைவர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி இல்லாத ஒரு சூழ்நிலையில் ஸ்டாலின் என்னென்ன பேசுகிறாருங்கிறத பாருங்க, நமக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த மாதிரி அதாவது தன்னைத்தானே புகழ்ந்து கொள்கிறார், நான் இரவும் பகலும் உழைக்கிறேன். கருணாநிதி அப்படி பண்ண மாட்டார். வேற யாரையாவது கூட்டு ஒரு கூட்டம் நடத்தி அவங்கள புகழ சொல்லி அவர் கேட்டு சந்தோஷப்படுவாரே தவிர தன்னைத்தானே புகழ்ந்துக்க மாட்டார். ஸ்டாலினை கூட நான் ஒரு இம்பார்ட்டண்ட் இது சொல்கிறேன். ராஜேந்திரன் ஒரு டைரக்டர் ஒன்று இருந்தார். அவர் சோ நானும் உட்கார்ந்திருந்தோம். அப்போ ஸ்டாலின் வந்து ஏதோ ஒரு டெலி சீரியலில் நடித்து கொண்டிருந்தார், குறி குறிஞ்சி மலர். அப்போ சோ சொன்னார் ராஜேந்திரன்ட்ட, சார் ஸ்டாலின் நடிப்பு நல்லா தான் சார் இருந்தது அப்படின்னார்.
அவர் போய் கருணாநிதி கிட்ட இந்த வத்தி வச்சுட்டார். கருணாநிதி மறுநாள் ஃபோன் பண்ணி, ஜோ நீங்கள் தனிப்பட்ட முறையில் சொன்னதை ஒரு கூட்டம் நடத்துகிற, நீங்கள் அங்கே வந்து சொல்லணும். அதாவது ஸ்டாலினை தான் புகழாமல் சோவை வைத்து புகழ்ந்து அதன் மூலமாக ஜெயலலிதாவுக்கும் சோவுக்கும் ஒரு பிளவே ஏற்பட்டது. முக்கியமான விஷயம் என்னவென்றால், இன்னொருவரை வைத்து தன்னையோ தன்னுடைய குடும்பத்தையோ தன்னுடைய வாரிசையோ புகழ வைப்பது என்பது அவருடைய சாதுரியம். ஆனால் இவர் என்னுடைய பிள்ளைக்கு நான் நூறு மார்க் தருவேன், என் அப்பாவைப் போல ஒரு உயர்ந்த முதல்வரையே பார்க்க முடியாது. இதையெல்லாம் தமிழகம் பார்த்து கொண்டிருக்கிறது, தமிழக பத்திரிகைகள் பார்த்து கொண்டிருக்கிறது. எல்லாம் அரசாங்க விளம்பரம் தேவை என்பதனால தமிழ்நாட்டில் பத்திரிகை சுதந்திரம் என்பது துக்ளக் தவிர ஓரளவுக்கு தினமலர் தவிர வேற யாருக்குமே இல்லை என்று சொல்லலாம் அன்றைக்கு. இப்போ தமிழ்நாட்டினுடைய கூட்டணி இப்போ அதிகமாக பேச போகிறதில்ல தமிழ்நாட்டு அரசியலை பற்றி. Because அடுத்த வருஷம் தான் எலெக்ஷன் வருது, ரொம்ப குழப்பமான சூழ்நிலை. எல்லா கூட்டணியிலையும் இன்றைக்கு ஒரு நிலையற்ற நிலைமை இருக்கிறது. எந்த கட்சியோடு யார் இருப்பாங்கன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. அதில் விஜய் வேறு அரசியலுக்கு வந்திருக்கிறார். அதனால் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலை பற்றி அதிகமாக இதுதான் நடக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இல்லை. அடுத்த ஆண்டு பல பேர் நினைக்கிறாங்க அடுத்த டிசம்பர் வரைக்கும் இப்படியே தான் போய் கொண்டிருக்கோம். ஆனால் ஒரு சில விஷயங்கள் மாத்திரம் நம்ம நிச்சயமாக இந்த திசையில் தமிழ்நாடு அரசியல் போய்கொண்டிருக்கிறது என்று சொல்ல முடியும். திமுகவுக்கும் திமுக ஆட்சிக்கும் கலைஞர் குடும்பத்துக்கும் மிகப்பெரிய அவப்பெயர் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதனுடைய தாக்கம் தமிழ்நாட்டுடைய அரசியலில் இருக்கத்தான் செய்யப்போகும். இதற்கு எப்படி வியூகம் வகுக்கப் போகிறார்கள் எதிர்க்கட்சி என்பதுதான் முக்கியம். திமுகவை தோற்கடிக்க வேண்டியது தமிழ்நாட்டுக்கு நாம் ஆற்றும் தொண்டு என்பதை துக்ளக் கூறி வந்திருக்கிறது. இதற்காக நாம் என்ன வேணும் வேணாலும் செய்யலாம். ஏனென்றால் மற்றவர்கள் இந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு எடுக்க முடியாது. எல்லாம் ஊழல் கட்சிகள் தான். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய ஊழல்ல வித்தியாசம் பார்க்கலாம். ஆனால் அதிமுக தேச விரோத கட்சி இல்லை, ஹிந்து விரோத கட்சி இல்லை, அராஜகமான கட்சி இல்லை. அதனால அதிமுக பேரில் நமக்கு எப்பவுமே ஒரு பற்று இல்லைன்னா கூட அதை நாம் ஆக்கப்பூர்வமாக பார்க்கிற ஒரு தன்மை இருக்கிறது.
ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சரே சொல்றார், நான் எப்படி இனிமேல் இந்த மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து கொடுக்கணும்.
அப்படின்னு நான் கேட்க முடியும்? அந்த அளவிற்கு மோசமான சம்பவம் நடந்து விட்டதுன்னு காஷ்மீர் முதலமைச்சர் சொல்றார். ஆனா காங்கிரஸ் முதலமைச்சர் சித்தராமையா நாட்டுக்கு விரோதமா பேசுறார், இன்னைக்கு உளட்டுறார். ஏன்னா க அங்க கர்நாடகாவிலேயே இனி சித்தராமையாவை தேசபக்தனாக மக்கள் ஏற்க மாட்டார்கள்னு ரேவந்த் ரெட்டியோட பேச்சு சரியா இருக்கு, ஆனா சித்தராமையா சரியில்லை, இங்க இருக்கின்ற திருமாவளவன் மாதிரியா இருக்கு. ஆகவே இந்த கம்யூனிஸ்டுகள், இடதுசாரிகள் என்று சொல்லிக் கொள்ளுகின்ற தேச விரோத தீய சக்திகள் தயவு செய்து you fall இன் லைன்கிறேன் நான். இல்லைன்னா இந்த நாடு எப்படி இந்த நாட்டின் எதிரி, ஏன்னா பாகிஸ்தான் பிறந்தது பாரதத்தின் எதிராக தானே. இந்த நாட்டை வெட்டி பிளந்து வங்கத்தையும் சிந்துவையும் வெட்டி பாரத தாயின் இரு கரங்களையும் வெட்டி பிறந்த தேசம் அது. அதுக்கு நேரு ஒப்புக்கொண்டார். ஆகவே இந்த மாதிரியாக இந்திய விரோதத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு நாடு இந்தியாவிற்கு எதிராக யுத்தம் நடத்தி இருக்கிறது, அறிவிக்கல, நடத்தி இருக்கு. ஆகவே இந்த சமயத்துல நாட்டுக்கு விரோதமாக பேசுபவர்கள் நிச்சயமாக சர்வைலன்ஸ்ல வைக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதோடு மட்டும் இல்லை, வந்து நாம சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ஹோல்டில் போட்டிருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப சிந்து நதி நீர் கொடுக்க மாட்டோம்னு. ஏன் காவிரியில் தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்ற டி கே சிவகுமாரை கூட்டி அவருக்கு பஜ்ஜி கொடுத்து, கோவில்பட்டி கடலை முட்டாய் கொடுத்து, காஞ்சிபுரம் பட்டு கொடுத்து அனுப்பின இழிந்த ஜென்மங்கள், அதை ஆதரித்தவர்கள். கர்நாடகா தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொன்ன, ஒரு சொட்டு தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொன்ன சித்தராமையாவையும் டி கே சிவகுமாரையும் ஆதரிக்கிற இந்த திருமாவளவன் கம்யூனிஸ்ட் கூட்டம், நாம அங்க வந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ஹோல்டில் போட்டிருக்கோம்னா, பாகிஸ்தான் ஒரு நன்றி கெட்ட நாடு. உனக்கு எண்பது சதவீதம் சிந்து நதி தொகுப்புல பாகிஸ்தானுக்கு கொடுக்கிறோம். நம்ம தண்ணியை குடிச்சு நம்ம சோத்த தின்னு நம்ம நாட்டுக்கு எதிராக ரத்த ஆறு ஓடும்னு பேசக்கூடிய பாகிஸ்தானை ஆதரிக்கின்ற தீய சக்திகள், நீங்கள் உங்கள் நாக்கை அடக்கி வைத்துக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் இந்த நாட்டு மக்கள் இவர்களை அடக்குவார்கள் என்று நான் சொல்லிக்கிறேன். நான் கேட்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல கோர்ட்டால் பதவி நீக்கம் செய்யப்பட்ட இந்திரா காந்தி யாரையும் கன்சல்ட் பண்ணாம, கேபினட்டை கூட்டாம எமர்ஜென்சி அறிவிச்சதை அன்னைக்கு எதுக்கிறதுக்கு முதுகலும் இல்லாத இந்த கோழை ப சிதம்பரம் இன்னைக்கு பேசலாமா? அரசியல் சட்டத்தின் எந்த பகுதி சிதைக்கப்பட்டது பாரதிய ஜனதா கட்சியால? நீங்க ஒன்னரை வருஷம் எல்லா அரசியல் கட்சியையும் எந்த விசாரணையும் இல்லாம ஜெயில வச்சிருந்தீங்க. அன்னைக்கு வாயையும் நவத்வாரத்தையும் மூடிட்டு இருந்த கோழ சிதம்பரம் இன்னைக்கு பேசலாமா? இன்னைக்கு இருக்கிற மீட்டிங்கே நம்ம சட்டமேதை அம்பேத்கர் அவர்களை பாராட்டித்தான். ஆகவே பாரதிய ஜனதா கட்சி தான் சட்டத்தை மதித்து நடக்குதுங்கிறதுனால சிதம்பரம் போன்ற கான்ஸ்டிடியூஷனல் கிரிமினல்ஸ், அரசியல் சட்டத்தை இந்திரா காந்தி சிதைத்த பொழுது கூட இருந்தவர் இல்லையா இவர்? அரசியல் சட்டத்தை சிதைப்பதற்கு உடன்பட்டு இருந்தவர் தானே. அந்த சிதம்பரம் இப்ப பேசலாமான்னு கேட்கிறேன். அதாவது ஊழல், ஊரல், போதை அரசாங்கத்தில் முதல் இரண்டு விக்கெட்டுகள் விழுந்திருக்கின்றன. இன்னைக்கு ஐ பெரியசாமி கேஸும் வந்து கீழமை கோர்ட்டு விடுதலை பண்ணது தவறு என்று இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. போன வாரம் தான் துரைமுருகனுக்கு எதிராக வந்திருக்கு. அதனால இன்னும் பல தலைகள் உருளும். நான் என்ன சொல்றேன், இந்த முதல்வர் நான் ஏற்கனவே சொன்னதுதான், அவருக்கு புத்தி தடுமாற்றம் ஏற்பட்டு இருக்கிறது. ஏன்னா நீதிமன்றத்திலே ஒரு ஒரு அமைச்சராக சிறைக்கு போக வேண்டிய சூழ்நிலை நீதிமன்ற தீர்ப்புகளால் வந்துருக்கிறத அவர் வந்து புத்தி சுவாதீனத்தோடு பேசுவார்னு நினைக்கிறீங்களா? புத்தி தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கு, உளறி கொண்டு இருக்கிறார் தமிழக முதல்வர். நான் சொல்றேன், உங்களை விட வெறுப்பு அரசியலுக்கு வேற யாராவது இருக்க முடியுமா? திராவிட இயக்கங்களின் மூலதனமே வெறுப்பு அரசியல். நீங்கள் ஹிந்து மத விரோதிகள். அப்ப நீங்க மதவாதம் பண்ணலையா? எம்பெருமான் ராமனின் படத்துக்கு செருப்பு மாலை போட்ட தீய சக்திகள் தானே திக திமுக. அந்த ஈவேராக்க தானே செலவச்சுருக்கார் இந்த முதலமைச்சர். ஆகவே தமிழ்நாடு தான் முதல் முதல் மிகப்பெரிய மத வெறி அரசியல் இருக்கிறது. ஜாதி வெறுப்பு, மொழி வெறுப்பு, தேசிய வெறுப்பு, இதை மூலதனமாக வச்சு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற வெறுப்பு அரசியலின் மூலதனமாக மூளையாக செயல்படும் ஸ்டாலின் அதிகம் பேசாம இருக்கிறது நல்லது. இல்லை, ஏன்னா நீங்க உங்க ஆட்சி இருக்க போறதே பன்னெண்டு மாசத்துக்கு குறைச்சல். அதனால அதுக்கப்புறம் நீங்க போக வேண்டியனா அரவிந்த் கெஜ்ரிவால்கிட்ட கேட்டுக்குங்க. ஏன்னா அடுத்து வந்து கேப்டன் வைஸ் கேப்டனா தெரியல எனக்கு, நான் சொல்ல முடியாது. ரெண்டு விக்கெட் விழுந்திருக்கு, அடுத்து கேப்டன் விக்கெட்டே விழலாமா? கெஜ்ரிவாலா? இங்க தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த ஊழல் ஊழல் டாஸ்மாக் ஊழல் கட்சி அந்த ஆட்சி வெக்கம் இல்லையா? நீங்க போட்ட மனு நீதிமன்றம் டிஸ்மிஸ் பண்ணிருச்சு. வெக்கப்பட வேண்டாம் ஸ்டாலின், கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம அதிகமா பேசி கொண்டு இருக்கார். அதனால ஸ்டாலின் கொஞ்சம் உங்க மரியாதை நீங்க காப்பாத்திக்கணும்னா அதிகம் பேசாம இருக்கிறது நல்லதுன்னு சொல்லிக்கிறேன். நன்றி.